ஹாய், நான் உங்கள் ஞானம்பாட்டி பேசுகிறேன். அன்றைக்கி ஒரு இறந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இப்போ இதுவும் இறந்த வீடியோ தான். ஆனால் சில வீட்டில் வந்து இந்த மாதிரி துயரங்கள் நடக்கும், சில வீட்டில் வந்து அது காமெடியாக முடிஞ்சிடும். அதே மாதிரி நான் இப்போ போன வீடு வந்து ஒரு காமெடி வந்து நடந்துச்சு உள்ள. அது என்னென்னு கேளுங்க. என் தம்பி மாமனார் வந்து இறந்து போனார். இறந்து போனார். நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னால் இறந்துருக்காரு. அன்றைக்கே உடனே ஆள் சொல்லி விட்டாங்க. ஆள் சொல்லி விட்டு இப்படி இறந்து போனாங்க, நாளைக்கு நான் சாயந்தரம் அடக்கம் வந்துருங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் மறுநாள் தான் போனோம். மறுநாள் ஒரு பதினோரு மணி போல் இருக்கும் நாங்கள் போனோம். போகும்போது வெளியே சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. சண்டைன்னா ஒருத்தன் குடிச்சிட்டு கிடந்து கத்திட்டு கிடந்தான். அதனால் எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கான் அப்படின்ட்டு நாங்களும் பார்த்துட்டு சரி சாவு வீடுன்னா குடிக்கிறவன் எல்லாருமே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போன பிறகு தான் என் தம்பி பொண்டாட்டி சொன்னான், நேற்று நைட்டில் இருந்து எங்களை தூங்க விடலை, ராத்திரி அப்பா இறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே நிறைய உள்ளே வந்துட்டான். வந்து கொல்லி வைக்கிறவங்களுக்கு தான் வீடு, நீ பொம்பளை பிள்ளை மட்டும்தான் இருக்கா, அதனால் உனக்கு உனக்கு வீடு கிடையாது. ஏற்கனவே அவன் அவ அவ கூட பிறந்தவன் இன்னொரு பையன் இருந்தான், வாலிப பையனில் இறந்து போனான். ஏதோ சோமனாம வந்து இறந்துட்டான். நம்ம வீட்டில் சம்பாதிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவ அப்பாவும் அவ அம்மாவும் தான். அம்மாவும் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்பா மட்டும் தான் சம்பாத்தியம், அதை வச்சு தான் சாப்பிட்டாவ, சாப்பிட்டுட்டு இருந்தாவ. கடைசியில் அது அந்த பிள்ளை அவைய தான் அந்த ஒவ்வொரு பொட்டை பிள்ளையும் வளர்த்தாங்க. அந்த பொ அந்த பிள்ளைய தான் என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாவ. கொடுத்தாவ நகை போடுறேன்னாவ, நகை போடலை, நகை போட முடியல இவளால், அதனால் போடலை. சரி அந்த வீடையாவது கொடுப்பாங்கன்ட்டு நாங்களும் அதை பற்றி ஒன்றும் கேட்கல. கல்யாணம் முடிஞ்சாச்சு, இனிமேல் அவிய ரெண்டு ஒரு பாடு அப்படின்னு சொல்லி நாங்களும் அதை கண்டுக்கல, விட்டாச்சு. இவன் வந்து எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்கான். நான் தான் கொல்லி வைப்பேன், நான் தான் வீடு வீடு எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அவிய அம்மா இல்லை, எனக்கு பிள்ளை இருக்குது, ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, என் பிள்ளைக்கு வீடு வேண்டாமா, என் பிள்ளை தான் வீடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அவள் அவள் பார்த்துக்கிடுவா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அப்போ அவள் கொல்லி வைக்கணுன்னாக்கி நாங்கள் நீர்மலைக்கு போகும்போது அவிய வரணும், அவளும் வரணும். அவளும் வந்து நாங்கள் குடத்தை தூக்கி தலையில் விடுவோம், கொண்டு வரணும். அதே மாதிரி அவளுக்கும் பட்டா கிட்டெல்லாம் அடிப்போம். ஏன்னா இவள் வந்து கிறிஸ்தவங்க, அந்த ஊரில் வந்து எல்லாருமே இந்து, இவ மட்டும் கிறிஸ்தவங்க. அப்போ முன்னால் வந்து ஃபஸ்ட்டில் அவ அப்பா இருக்குது, அவ அப்பா நல்லா இருக்கும்போதெல்லாம் இந்து கோயிலுக்கு தான் வாரி கொடுத்துருக்காவ, இந்து கோயில் இந்தாக தான் இருந்திருக்காவ. என் தம்பி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் கிறிஸ்தவங்களாக மாறிட்டாங்க மாறிட்டாங்க. இதான் இவங்க அந்த ஊருக்காரங்களுக்கும் பிடிக்கல, அவனுக்கும் பிடிக்கல, சொந்தக்காரனுக்கும் பிடிக்கல. பிடிக்காம தான் பிரச்சனை பண்ணியிருக்கான். அப்புறம் கொண்டு அடக்கம் பண்ணுற கட்டத்தளத்தில் வச்சு நாங்கள் முடி எடுப்போம், மொட்டை போடுவோம். அது மொட்டையும் போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் இவளுக்கு சொத்து, இல்லைன்னா சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பேசிக்கான். தண்ணி போட்டு வந்து நைட்டு ஃபுல்லாக கிடந்து சண்டை போட்டிருக்கான். சண்டை போட்டிருக்கான். இவ்விய அவ இறந்த துயரத்தை விட இவன் பண்ண துயரம் பெருசு. இவ கடந்து அழு அழுன்னு அழுதுருக்கா, இந்த வீடு கூட நமக்கு கிடைக்காது இவளுக்குன்ட்டு அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் கடந்து அழுதுருக்கா. அழுது மூஞ்சி வீங்கி போய் இருந்தா. இப்போ நாங்கள் போயிட்டோம், உள்ளே போயாச்சு.
உள்ளே போன உடனே ஏன் கிடந்து ஒருத்தன் கிடந்து வெளியே கிடந்து குடிச்சிட்டு கிடந்து அடிக்கிட்டு கிடக்கானே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அவள் சொன்னான், இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி இந்த வீடை நான் எடுத்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு கிடக்கான் அப்படின்னு சொன்னான். அந்தால அப்படின்ட்டு நாங்களும் போய் பேச போனோம். அவன்கிட்ட பேச முடியாது. அவன் அவ்வளோ பெரிய தண்ணி போட்டிருக்கான். தண்ணியை போட்டுட்டு தண்டரைகள்லாம் பேசுகிறான். ஆனால் பேசுகிறதெல்லாம் கரெக்டாக பேசுகிறான். சொத்து எனக்கு சொத்து எனக்குன்னு சொத்துலேயே இருக்கான். இப்படி தான் பேசுகிறான் ஒழிஞ்சு யார் சொல்லும் கேட்க மாட்டாங்க. சிலவங்க சொல்கிறாங்க, அவள் பெற்ற பிள்ளை தானே, அது என்ன எடுத்து வளர்த்த பிள்ளையா, அந்த பெற்ற பிள்ளைக்கு தானே சொத்து, நீ என்ன சொத்து கேட்க அப்படின்னு சொல்லி சிலவங்க வயிறா சத்தம் போடுறாங்க. சிலவங்க அவன் ஆம்பளை பிள்ளை இல்லைல்ல, அவளை தான் கட்டி கொடுத்தாச்சே, அதுக்கப்புறம் பெரியப்பன் சொத்தை இவனும் பையன் தானே, இவனுக்கு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சிலவர் பேசுகிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் உள்ள ஓடிக்கிட்டு கிடக்கு ஓடிட்டு கிடக்கு. அங்கே ஒரு இதாக ஒரு இதாக பார்க்க விட மாட்டாங்க. அப்போ என் தம்பி போய் பொண்டாட்டிட்ட கேட்டிருப்பான் போல், நைட்டே கேட்டிருக்கான், நீ கொ கொல்லி வச்சிடுறியா அப்படின்னு கேட்டிருக்கான். உடனே நான் எப்படிப்பா கொல்லி வைக்க முடியும், நான் வந்து முட்டையை போட்டு விட்ருவேங்கான், நான் முட்டையை போட்டுட்டு அலைய முடியுமா அப்படின்னு இருக்கா. ஏன்னா அவள் ஏற்கனவே கொஞ்சம் சின்ன பிள்ளை, ரெண்டு பிள்ளை தான் பெற்றிருக்கா, சின்ன சின்ன பிள்ளைகள். ஒரு வயசுக்கு ஒரு ஒரு பிள்ளைக்கு மூன்றரை வயசு இருக்கும், ஒரு பிள்ளைக்கு ஒன்றரை வயசு பிள்ளை தான் இருக்கும், அவ்வளோதான். அப்போ அவள் சின்ன பிள்ளை, தாய்க்காரியும் சின்ன பிள்ளை, அது முட்டையை போட்டு அலைஞ்சால் நல்லா இருக்காது. அதனால் இவன் ஆமாம் அது அது தான், அது நல்லா இருக்காது, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்ப கிடந்து என் தம்பி கிடந்து அங்கே எங்கேயும் கிடந்து பேயங்கணக்காக கிடந்து அலையிறான். என்ன என்னடா செய்ய இவன் இப்படி பண் பிரச்சனை பண்ணிட்டு கிடக்கானேன்ட்டு. இவ ஒரு கரைக்கு நிம்மதியே இல்லாமல் கிடந்து அலையிறா. இப்படி அலைஞ்சிட்டு கிடக்கவ மூஞ்சி வீங்கிவே இருக்கா. அதாவது அவள் அப்பா இறந்து அழுததை விட இவன் பண்ணது பெருசு. இவனை நினச்சி தான் அழுதுருக்கா. வீடு அம்பிடுமோ அம்பிடாதங்கிற பரதேப்பில் கிடந்து அழுதுட்டு இருந்திருக்கா. அழுதுட்டு கிடந்த உடனே அங்கே என்ன கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். எதுக்குன்னா ராத்திரி வச்சு இந்த பிரச்சனை நடந்திருக்கல, இவள் மொட்டை போடுறாளா போடலையா பார்ப்போன்ட்டு ஊரில் இருந்த சனம் கிழடு கட்டு அத்தனையும் வந்துட்டு ஒன்றும் கிடையாது ஊருக்குள்ளே. அவ்வளோ ஜாவு வீட்டில் தான் எனக்கு தும்மு தும்மு தும்முன்னு சரியான கூட்டம். உள்ள நிற்காம பிரச்சனை நடந்துட்டு கிடக்கு. அவன் தூக்க விட மாட்டேங்கான், நான் மையன் தூக்க விட மாட்டேன் அப்படிங்க. இப்படி பிரச்சனை நடந்துட்டு கிடக்கு. இவ அழுதுகிட்டே அலையிறா, ஒன்றும் பண்ண முடியல அவளுக்கு. அங்கே ஓடுறான் அங்கே ஓடுறான், எங்களுக்கும் அதுக்கு என்ன தீர்வு எடுக்கங்கிறது முடிவு வரல. ஏன்னா இவ கிறிஸ்தவங்க முடிவு மொட்டை போடக்கூடாது, அது சரி. அப்போ நம்ம போய் மொட்டை போடணுன்னு அவளை சொல்ல முடியாது, ஆம்பளை பையனும் கிடையாது. அந்த அம்மா சொல்லுது, என் புருஷனுக்கு நான் மொட்டை போட்டுக்கிட்றேன் அப்படிங்குது. அப்போ நான் இப்போ என்ன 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 சடங்கு செய்யணுமோ நான் செய்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே புருஷனுக்கு எந்த ஊரில் பொண்டாட்டி செய்வா இந்த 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 கடமையை பிள்ளை தான் செய்யணும், நான் தான் செய்வேன் அப்படின்ட்டு இவனுக்கான். இந்த மாதிரி பிரச்சனை ஓடிட்டு கிடக்கு. அப்போ அவள் சொல்கிறா, நான் நாங்கள் வேதக்காரங்க, எங்களுக்கு இந்த கட்டெல்லாம் கிடையாது, நாங்கள் மொட்டை கட்டெல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு. உடனே ஊருக்காரங்க எல்லோரும் சொல்கிறாங்க, அப்போ வேதக்காரன்ல வேதக்காரன் ஊரில் இருக்காத, என் ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனையே உள்ளே ஓடிட்டு கிடக்கு.
சண்டை நடந்துட்டு கிடக்கு. வெளியே வந்தால் ஒரே சண்டை, உள்ளே போனால் அங்கே ஒரே அழுவை. இந்த மாதிரி கிடந்து உள்ளே கிடந்து தெரிஞ்சிட்டு கிடந்தோம். இருந்தாலும் என் தம்பி பொண்டாட்டி என்ன செஞ்சா, மைனி கொஞ்சம் வாங்க மைனின்னா. என் கூட யார் வந்திருந்தா, இன்னொரு தம்பி பொண்டாட்டி, அதாவது எங்கள் பெரியம்மா பெரியம்மாவோட மருமக அவள் வந்திருந்தா. அப்போ அவளும் நானும் இவ கூட போகிறோம். இவ ஒரு கரையில் ஒரு ஒதுக்கில் போய் கூட்டிகிட்டு போய் கொண்டு விட்டுட்டு, அண்ணி ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டா. அப்போ என்ன அப்படின்னா, எனக்கு இவன் போகிற பக்கம் பார்த்தா எனக்கு வீடு வந்துக்கிடாது, அதனால் இந்த ஒன்று பண்ணுங்க அப்படின்னா. சரிம்மா என்ன செய்யணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லுன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா படம் நடந்த மாதிரி தான் அப்படி ஒரு காமெடி வந்துட்டு அங்கே நடந்ததெல்லாம் பார்த்தா அது மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு அப்படி ஒரு சிரிப்பு, அதை அதை நினச்சா இன்னும் கூட எனக்கு சிரிப்பு வரும். அந்த அளவுக்கு ஒன்று நடந்துச்சு. இதான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் மக்களே.